அப்பா, என்ன வெயில். Hello, ஆ sir, bike taxi sir, location வந்தேன் சார், வரீங்களா?
ஆ, வரேன்ப்பா, வரேன் வரேன், நில்லு நில்லு. பைக் டாக்ஸியா?
ஆமாம் சார்.
சரி.
ஓடிபி சொல்லுங்கள்.
424.
ஓகே மேம், சார் உட்காருங்க. இந்தாங்க ஹெல்மெட் பிடிங்க சார். ஹெல்மெட் போடணும் கம்பல்சரி.
யோ, நான் எனக்கு தலை வலிக்கும் என் ஹெல்மெட் போட்டா.
இல்லை சார், கம்பல்சரி போடணும், ஃபைன் போடுவாங்க எனக்கு, அதுதான் சொல்கிறேன்.
ஃபைன் போட நான் பாத்துக்கிறேன், போயா சும்மா.
என்ன சார் சொல்கிறது?
பா. யோ, இனாயா இது வண்டி சும்மா ஆடிட்டு இருக்கு. வண்டியை கூட ஒழுங்கா மெயின்டைன் பண்ண மாட்டியா?
இல்லை சார், அது சர்வீஸ் ஒன்று அது பார்க்கணும் சார்.
என்னத்த சர்வீஸ் விடாம எதுக்கியா வண்டி ஓட்டுற?
பண்ணலாம் சார்.
நித்யா, லொகேஷன் வந்துருச்சு நித்யா, நித்யா.
ஆ okay sir. ஆ இறங்குங்க.
ஆமா. யோ, எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லியா?
90 ஆச்சு சார். சார் சீக்கிரம் சார், டைம் ஆகுது.
தியா.
ஆ காசு போங்க சார்.
இந்தா வச்சுக்க.
சார் சார்
என்னய்யா?
கொடுத்துருப்பாங்க, 10 ரூபா கம்மியாக இருக்கு.
யோ, பரவாயில்லையா, வச்சுக்க.
சார் சார் எனக்கு 10 ரூபா.
யோ, அடுத்த தடவை வந்தா வாங்கிக்கியா, 10 ரூபா தான்யா.
என்ன சார் எப்படி பேசுறீங்க சார்?
போயா போயா.
கொடுத்துட்டு போங்க சார், 10 ரூபா கொடுத்துட்டு போங்க.
யோ, இந்தா போட்ட ஹெல்மெட்டு.
நீங்கள் 10 ரூபா எடுத்தா என்ன சார் எனக்கு இதில்?
யோ, எனக்கு யாராவது தெரியும் தெரியுமா?
சார் நான் அதெல்லாம் வேணாம் சார், எனக்கு காசு மட்டும் கொடுங்க சார். 10 ரூபா கம்மியாக இருக்கு, கொடுத்துட்டு போங்க சார். சார் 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 கொடுத்துட்டு போங்க சார்.
போயா.